தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொளி கொஞ்சம் கேவலமான காணொளி தான், கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கும், வேற வழி இல்லை. ஆட்டோ சங்கர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து மாநில அளவில், அதாவது தமிழ்நாட்டு அளவில் ஒரு மிகப்பெரிய விபச்சாரம் நடத்தக்கூடிய, அதுவும் முக்கியமானவர்களுக்கு, அதுவும் அமைச்சர் பெருமக்களுக்காக அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பல்வேறு கற்பழிப்பு வழக்குகள், பல்வேறு விபச்சார வழக்குகள், பல்வேறு கொலை வழக்குகள். யாராவது அவன் சொன்னபடி கேட்கல, இல்லை சாட்சியங்களா அவங்க மாறிடுவாங்க அப்படின்னா உடனே குழி தோண்டி புதைச்சிடுறது. ஏன் செவத்துல வச்சு பூசிட்ட விஷயங்கள்லாம் கூட ஆட்டோ சங்கரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நம்ம பேச போறவரும் அப்படிப்பட்டவர் தான். ஆனால் இவர் வந்து சர்வதேச அளவில் உள்ள ஆட்டோ சங்கர், சர்வதேச விபச்சார கும்பலின் தலைவன் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா இன்டர்நேஷனல் மாமா அப்படின்னு சொல்லலாம். ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிறவரை பற்றி தான் நேத்துல இருந்து சமூக ஊடகங்கள் உலக செய்தியாக மாறி நிற்கிது. ஏன் அப்படின்னா இவர் இந்த வேலை பார்த்தது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு நாட்டுக்குரியோ இல்லை குறிப்பிட்ட ஒரு மாகாணத்துக்கோ மாநிலத்துக்கோ உரிய வேலையை செய்யல. உலக அளவில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள், தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகள், இன்னும் சொல்லப்போனால் நாட்டின் அதிபர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், ஒரு ஹைடெக் மாமா அப்படின்னு வேணா வச்சுக்கலாம்னு வைங்களேன். அவன் தான் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அப்படிங்கிறவன். இப்ப ஜெஃப்ரி எப்ஸ்டீன்கிற பேர்ல ஃபைல் வந்திருக்குது, ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்னு. இந்த ஃபைல்ஸுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? இந்த காணொலியை நம்ம போட வேண்டிய அவசியம் என்ன அப்படி இருக்கு அப்படின்னா, அந்த ஃபைல்ல ஐயா மோடியோடைய பேரு இருக்குது. சரி, என்னப்பா ஃபைலு, எதுல தான்ப்பா இந்த மோடியோடைய பேரு அதுல வந்துருச்சு, இது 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 விஷயமா நம்ம என்னப்பா இதுல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் அவர் செஞ்ச வேலை என்ன வேலை அப்படின்னா, சிறுவர் சிறுமிகளை வைத்து பாலியல் குற்றங்கள் செய்தது. இஸ்ரேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தீவு, அந்த தீவு ஒரு தனித்தீவு, அதை அவர் விலைக்கே வாங்கிட்டார். யாரு? ஜெஃப்ரி எப்ஸ்டீன். சாதாரண நிலையில் இருந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன் ஒரு தீவை வாங்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆளாகிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து அந்த தீவு இவருடைய பேர்ல தான் இருக்கு, இவருடைய கண்காணிப்புல தான் இருக்கு. மிகப்பெரிய ஆடம்பர சொகுசு ரெசார்ட் அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதை முக்கியமான தொழில் ரீதியான வணிக ரீதியான சந்திப்புகள் அங்க நடக்குது. முக்கிய தலைவர்களுடைய சந்திப்பு, ரகசிய சந்திப்புகளை அங்க வச்சு நடத்துறாங்க. அங்கதான் இந்த பதிமூன்று பதினைந்து வயது சிறு குழந்தைகள், சிறுவர்கள், சிறுமிகள் எல்லாருமே, இவங்க யாருன்னா பொருளாதாரத்துல மிக குன்றிய அளவுல இருக்கிறவங்க, பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறவங்க, தாய் தகப்பன் இல்லாத அனாதைகள். இந்த பிள்ளைகளை புறக்கி எடுத்துட்டு போய் அங்க வச்சு அரசியல் தலைவர்களுக்கு, நாட்டின் தலைவர்களுக்கு, நாட்டின் அதிபர்களுக்கு, இப்படி பல பேருக்கு சப்ளை பண்ற வேலையை தான் இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டீன்றவன் பண்ணியிருக்கிறான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இவன் மேல மிகப்பெரிய ஒரு வழக்கு அப்பதான் முதல் முறையா பதிவாகுது.
இவன் பண்ணக்கூடிய வேலை என்னன்னா, ஒரு ஸ்பா, ஒரு மசாஜ் சென்டர் மாதிரியான ஒரு வேலையை வச்சுட்டு ஒரு சர்வீஸ்க்கு இருநூறு டாலர் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு இவன் பண்ணியிருக்கிறான். முக்கிய சந்திப்புகள் அப்படிங்கிற பேர்ல இந்த வேலை அந்த தனி தீவுல, இது ஒரு பாதுகாக்கப்பட்ட தீவு, யாரும் அவ்வளவு எளிதா உள்ள போயிட முடியாது, யாரும் அவ்வளவு எளிதா வெளியே போயிடவும் முடியாது. இவன் மீது மொத்தம் முப்பத்தி ரெண்டு வழக்குகள் பதிவாயிருந்ததுல ரெண்டு வழக்கு மட்டும்தான் எடுத்துக்கொள்ளப்பட்டது, முப்பது வழக்குகள் நிராகரிக்கப்பட்டதுன்னா இவன் எவ்வளவு பெரிய ஹைடெக் மாமான்னு பார்த்துக்கோங்க. அதற்கு பிறகு இந்த இரு இரு இந்த இரு வழக்குகள்ல அவனை சிறைப்படுத்துறாங்க, பேருக்கு சிறைப்படுத்துறாங்க, வேற வழியே இல்லை, அவனை சிறைப்படுத்தினாதான் நம்ம தப்பிக்க முடியுங்கிறதுல அவனை சிறைப்படுத்தினாங்களே தவிர அது அவனுக்கு சிறை அல்ல, அவனுக்கு இன்னொரு சொகுசு வாழ்க்கையாகத்தான் அந்த சிறை இருந்துச்சு. உலகத்திலே நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, ஒரு சிறை கைதி காலையில எப்பயும் போல வேலைக்கு போகலாம், வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் திரும்ப சிறைக்கு வந்துடலாம். சிறையிலுமே சொகுசு வாழ்க்கை தான், சொகுசு அறை தான், ஃபுல்லா வந்து ஒரு ஆடம்பர ஒரு சிறை அவனுக்கு. இப்படி ஒரு கைதியை, இப்படி ஒரு தண்டனையை நம்ம கேட்டிருந்திருக்கவே மாட்டோம், எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அப்படி ஒரு சொகுசு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலையும் ரெண்டாயிரத்தி எட்டுல சிறையை விட்டு வெளியே வர்றான், சட்டப்படியே வெளியில வர்றான். சட்டப்படி வெளியில வந்து சும்மா இருப்பான்னா தொடர்ந்து அதை தானே செய்வான், ஏன்னா அதை தவிர வேற தெரியாது. அப்ப தொடர்ச்சியாக பல நாட்டு தலைவர்களுங்க, நான் சொல்றது வந்து நான் சொல்றதுக்கு முன்னால இன்னொரு வரி சொல்லிடுறேன். தீர ஆராய்ந்து, அதாவது காதால் கேட்பதும் கண்ணால் பார்ப்பதுதான் வந்து மெயின்வாங்க. காதால கேட்கறது மட்டுமல்ல, கண்ணாலையும் பார்த்தாதான் மெய்ங்கிறாங்க. நம்ம இன்னும் கண்ணால பார்க்கல, ஆனா பார்க்கக்கூடிய சூழல் வந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்கு. ஏன் இருக்குன்னா, மொத்தம் ரெண்டாயிரம் வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கான். இந்த ரெண்டாயிரம் வீடியோல நான் ராமரை கும்பிட்டுக்கிறேன், அல்லாவை கும்பிட்டுக்கிறேன், இயேசுநாதரையும் கும்பிட்டுக்கிறேன், அதுல மோடி வீடியோ இருக்கக்கூடாதுன்னு தான் என்னோட எண்ணமும். ஏன்னா ஒரு இந்தியனா எனக்கு அது ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை ஏற்படுத்துங்கிற ஒரே காரணத்துக்காக தான். தயவு செய்து அந்த ரெண்டாயிரம் வீடியோல ஆண்டவரே அந்த மோடியுடைய வீடியோ தயவு செய்து இருந்துடக்கூடாதுங்கிறதா நம்முடைய கணிப்பும். ஒருவேளை அப்படி இருந்தாலுமே முக்கிய தலைவர்கள், முக்கிய நாட்டின் அதிபர்கள் ஒருவேளை அவர்களுடைய இதெல்லாம் இருந்தாலுமே கண்டிப்பாக அதெல்லாம் காட்டுற அளவுக்குலாம் இங்க ஆள் கிடையாது, அதெல்லாம் அழிச்சிருவாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஆனாலும் இதுல ஐயா மோடி தவிர யார் யாரெல்லாம் இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கன்னு நமக்கு தெரிய வருதுன்னா, எலான் மஸ்க் இதுல இருக்கிறாங்கிறாங்க, ட்ரம்ப் இதுல இருக்கிறாங்கிறாங்க, ஏய் கிளின்டன் இருக்கிறாருங்க. இவ்வளெல்லாம் விடுங்க, இவங்கெல்லாம் அரசியல்வாதிகள், நாட்டின் தலைவர்கள். மைக்கேல் ஜாக்சன் அதுல இருக்கிறாரு. நம்ம நாட்டுல அப்ப மோடி மட்டும்தானா அப்படின்னு நினைக்காதீங்க. மோடி மட்டும்தானா அப்படின்னா மோடி இருக்கிறதுலே ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கிறாரு, அதனால ஒரு பேர் வந்துருச்சு. இன்னொருத்தர் இருக்கிறார், தொழிலதிபர், யார் தெரியுமா? அனில் அம்பானி. இப்படி பல பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்பா சிறுவர்கள் சிறுமிகள்னா ஏன்பா சிறுவர்கள் இருந்தாங்க அப்படின்னா சில பெண் பிரபலங்களும் இதுல இருக்கிறாங்க.
நாகரிகம் கருதி அவர்கள் பெயரையெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா காது வழியா கேட்டிருக்கோம், கண்ணு வழியா பார்க்கணும். அந்த ரெண்டாயிரம் வீடியோ வெளிவரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்குவோம். எனக்கு தெரிஞ்சு அந்த ரெண்டாயிரம் வீடியோல ரெண்டு வீடியோ கூட வெளிவராது அப்படிங்கிறத நம்முடைய கருத்து. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஹெரால்ட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை, அதுல கே ஜூலி பிரவுன் அப்படிங்கிற ஒரு பெண் பத்திரிகையாளர் தான் முதல் முதலா இதுல பாதிக்கப்பட்ட எண்பது சிறுவர் சிறுமிகள்கிட்ட நேரடியாக அவங்க கிட்ட இருந்து வார்த்தைகளை வாங்கி அவங்க என்னென்ன அனுபவிச்சாங்கிற வரலாறை வாங்கி வெளியிட்டது இந்த ஜூலி பிரவுன் தான். அவங்க மூலியமா தான் இந்த விஷயம் பெரிய அளவுல மீண்டும் பெரிய அளவுல வந்துச்சு. ஆனா இது பெருசா வந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மீண்டும் சாட்சியங்களோட. ஆனால் அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக அமெரிக்கால இருந்தப்ப இதே ஜெஃப்ரி இவருக்கு வந்து என்ன பதவி கொடுக்கிறாருன்னா லேபர் செக்ரட்டரிங்கிற பதவியை கொடுக்கிறார். யார்? அமெரிக்கால. இப்ப புரியுதா? அப்ப இதுல உண்மைத்தன்மை இருக்குது. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து ஒரு சாதாரண ஆள் இல்ல, பல பேருடைய ஆவணங்கள் அவன் கையில இருக்குன்னு இதை வச்சா நம்ம நம்புற மாதிரி தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பூதாகாரமா மீண்டும் இந்த விஷயம் வர்றப்ப லேபர் செக்ரட்டரி போஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் கொடுக்கிறாருன்னா விஷயம் எல்லாம் கொடுப்பாங்களா? அப்ப திரும்ப இந்த வழக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஜெஃப்ரி ஜஸ்டின் எப்ஸ்டீனுக்கு தண்டனை வழங்கப்படுது. அப்படி வழங்கப்பட்டவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் பத்துல சூசைட் பண்ணிட்டாரு. சூசைட் பண்ணிட்டாருன்னு சொல்லப்படுது. நமக்கு தெரிஞ்சு அது சூசைட் கிடையாது. ஏன்னா என்னைக்குமே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, மிகப்பெரிய பிரபலங்கள் மிகப்பெரிய அளவுல உங்களோட ஆவணங்களை நீங்க வச்சிருந்தீங்க, அதுவும் தவறான ஆவணங்களை நீங்க வச்சிருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களை உயிரோட விட போறது இல்லை. அப்படித்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் பத்தாம் தேதி அவரே சூசைட் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு செய்தி வெளிவருது. அது சூசைடாக இருக்க வாய்ப்பே இல்லை. இப்ப நம்ம விஷயத்துக்கு இங்கிட்டு வருவோம். இப்படி அவர் மட்டும் சாகப்படலை, இதுக்கு முன்னால கியூப்ரோ அப்படிங்கிற ஒரு சாட்சி, அந்த சாட்சி இதுல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது போக ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய இடங்கள்ல எப்படியும் நூற்றுக்கு மேலான பிணங்கள் இருக்கும், தோன்றுனா எலும்புக்கூடுகள் இருக்கும் என்றும் சொல்லப்படுது. இனி இது எவ்வளவு தூரத்துக்கு வீதி எடுக்க போகுது? ஏன்னா பல உலக முக்கியஸ்தர்கள், சர்வதேச தலைவர்கள் மாட்டுவாங்க அப்படின்னா இது மூடிதான் மறைக்கப்படுமே தவிர தோண்டி எல்லாம் எடுக்கப்படாது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியா இருக்கோம். இப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்ப நேத்து நாடாளுமன்றத்துல மாணிக் தாகூர் அவர்கள், காங்கிரசினுடைய நாடாளுமன்ற கொறடா, அவங்க இதை பெரிய அளவுல நேற்று வெளியில எடுத்து பேசியிருக்கிறாங்க. ஆனால் மோடி இதுல சம்பந்தப்பட்டிருப்பாரா இல்லையா அப்படிங்கிறது வந்து மோடியோட இஸ்ரேல் பயணம் ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்ததை வச்சு இது வந்து பேசப்படுறதுனால நம்பக்கூடிய விதமாகவும் இது இருக்குது அப்படிங்கிறதா நமக்கு தெரிய வருது.
ஒருவேளை அப்படி நடந்திருந்தா அது டொனால்ட் ட்ரம்போடைய வேலையா தான் இருக்கும் அப்படிங்கிறதும், நடந்துடாம இருக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய ஆவலும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். எது எந்த விதத்திலேயோ, ஆனால் இதற்கு பொறுப்பேற்று இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டிய மோடி இதுக்கு விளக்கம் சொல்லணும். ஆனா அவர் சொல்லலை. ஆனா வெளியுறவுத்துறையில இருந்து ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க, இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு. ஆனால் சம்பந்தப்பட்டு உலகளவுல பேசக்கூடிய இப்போ ஒரு ஊழல் குற்றச்சாட்டா அவர் நேரடியாக சொல்ல வேண்டியதில்லை. அவர் மீது இந்தியாவில் வேற ஒரு குற்றங்களுக்காக வருதா சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் Jeffrey Epstein file Epstein file அப்படிங்கிற விதத்துல சர்வதேச அளவுல பேசக்கூடிய முக்கிய பிரபலங்கள்ல மோடி இருக்கிறதுனால அவர் ஏன் நேரடியா பேச மாட்டேங்கிறார்? ஒருவேளை நேரடியா அவரே வந்து நின்று நான் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு பேசுனதற்கு பிறகு அந்த ரெண்டாயிரம் வீடியோல ஒரு வீடியோ அப்படி ஒரு வீடியோ வந்துருச்சுன்னா சோழி மொத்தத்துல முடிஞ்சு போயிருங்கிறதுனாலயா, எதனால மோடி நேரடியாக இதுல பதில் சொல்ல மறுக்கிறார் அப்படிங்கிற ஆயிரம் கேள்விகள் இந்த ஃபைல்ஸுக்கு பின்னால இருக்கு. முடிவாக அப்படி இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய எண்ணமும் கூட. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம்.